நீங்க நினைக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஒரு சில ஆட்களை கையில வைத்துக்கொண்டு இந்த மாவட்டத்தையே நான் பட்டியல் சமூகத்தை கையில் வச்சுக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதுல குளிர் காயும் நினைக்காதீங்க. நேரடியா வாங்க, நேரடியா மோதுங்க, நேரடியா பேசுங்க. பெரிய உண்ணாவிரதம் அப்படியே நைட்டு நைட்டு விடிய விடிய போஸ்ட் வெட்டுறான். எல்லா ஊர்லயும் போஸ்ட். காலையில் மிகப்பெரிய உண்ணாவிரதம். அம்பேத்கர் சிலை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நகர செயலாளர் எல்லோரையும் கண்டிச்சு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம். காலையில நானும் எனக்கு ஒண்ணு புரியல, கேக்குறேன் எஸ்பி போன் போட்டு பேசுறேன், ஐயா ஏதோ ஆர்ப்பாட்டம் சொல்றீங்களா, ஏதோ அனுமதி உண்டுங்களா, அப்படி ஏதாவது இருக்குங்களான்னு சொல்லி கேட்டான். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்களே அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்புறம் பாக்குற காலையில பார்த்தா யாருமே காணோம். வரலாறுல ஒரு பத்து இருபது பேரை வச்சு ஒரு உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் எப்படி ஆரம்பிப்பீங்க? காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் முடிச்சா அதுக்கு பேர் உண்ணாவிரதம். அப்புறம் உண்ணாவிரதம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு மேலதான் போய் பழச்சாறு கொடுப்பாங்க வழக்கமா. அப்படித்தான் உண்ணாவிரதம் முடிச்சு நாம இந்த பகுதியில பார்த்துருக்கிறோம். ஆனா ஒரு மணி நேரத்துல உண்ணாவிரதம், ஏன்னா தலைவர் அந்த வழிதானே. இலங்கை ஈழம் தமிழீழம் படுகொலை செத்து மடிகிற போது இந்தாண்ட துணையாரோ இந்தாண்ட இணையாரையும் உட்கார வச்சுக்கிட்டு ஏசி போய் இதை போட்டு உண்ணாவிரதம் இருந்து எத்தனை மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தீங்க? அதே போலதான் ஒண்ணுமே இல்ல, தலைவர் நேரடியா வராரு மாவட்டத்துடைய அப்படியே சிம்ம சொப்புன்னு அவரு. ஏய், வர நாள் வருகிற நாள் வருக உனக்கு பாடத்தை கற்பிப்போம், அது ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. அவர் வர்றாரு அப்படியே நீங்கள் ஒன்னும் ஒன்னும் பிரச்சனை இல்லையே, உங்க பேரையும் போட்டுக்கலாம், எங்க பேரையும் போட்டுக்கலாம், நாங்க ஒரு பக்கம் உங்களுக்கு என்ன இன்னும் ஐநூறு பேர் கூட வந்து கர்ணபுரத்தை எழுதி கொடுங்க, நாங்க அந்த பேரையும் போட்டுக்கிறோம் இந்த பேரையும் போட்டுக்கிறோம், நீ கொடுக்குற பேரையும் போட்டுக்கிறோம். யாரா நீ? எங்க பேரை போட்டுக்கு நீ யார்? அம்பேத்கர் சிலை யாரு? அம்பேத்கர் சிலை சமூக நீதியின் அடையாளமாக காட்சியளிக்கிற கள்ளக்குறிச்சியில அது ஒண்ணுதான் அடையாளமா இருக்குது. அத ஒன்னே வேறோட புடிக்கிறது போயினா அம்மாவ சொல்றிய, பத்து வருஷமா நீ இந்தாண்ட இருக்கிற, எத்தனை சிலையை நிறுவனாங்க, எத்தனை சிலைக்கு மாலை போட்ட, எந்தெந்த ஊருக்கு அம்பேத்கர் சிலையை அப்படியே புரட்டி போட்ட? ஏய், நீயே முடிவு பண்ணிக்கிற. ஒரு டப்பாயும் ஒரு பீரி பாட்டிலும் ஒரு பிரியாணி பாட்டிலையும் கொடுத்தா வந்துருவான் அப்படின்னு நினைக்கிற நீ. ஏய், என் தலைவன் என் மாவட்ட செயலர் சாதாரண காடி கோடி தொண்டன சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்க்கிற கட்சி அந்த கட்சி, அழகு பார்க்கிற கட்சி. உங்களை மாதிரி பிரியாணி டப்பாயும் பீடியும் கொடுத்து மயங்கி குடிச்சு சாப்பிடான்னு சொல்ற கட்சி வெக்கமா இல்ல? இந்த விசிகா தோழர்களுக்கு நான் சொல்றேன், உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அறுபத்தெட்டு பேர் செத்தான், அறுபத்தெட்டு பேர் சாராயம் குடிச்சு வரலாறுல, இந்திய வரலாறுல, உலக வரலாறுல சாராயம் குடிச்சு செத்தத வரலாறே கிடையாதுடா. அந்த கன்றாவி இந்த ஊர்ல தான் வாழ்ந்துச்சு. ஏன் அந்த முதலமைச்சர் என்ன புரியல? ஏன் முதலமைச்சர் வந்து பார்க்க மாட்டாரா? ஏன் செத்து பண்ண போய் பார்க்கறது இல்ல? அப்படியே நேரா வாழை படம் பார்த்தேன். எவ்வளவு அழகமா அந்த டைரக்டர் எப்படி எடுத்தாரு. வாழை படம் பார்க்கிறாரு. இப்போ ஒரு படம், இந்த கபடி படம் ஒண்ணு நடிச்ச மைசூர் எப்படிதான் ஷூட்டிங் தான். ஷூட்டிங் ஆச்சு தான்டா உங்க ஆச்சு.